Praise Lord. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் வசனம் 19. ஒரோனியனான சன்பல்லாத்து, அம்மோனியனான தொபியா, அரபியனான கேஷோம் இவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்னதை கேட்டபொழுது எங்களை நிந்தித்து பரியாசம் பண்ணினார்கள் என்று சொல்லி நெகேமியா சொல்றதை பார்க்கிறோம். எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று நெகேமியா ஒரு அறைகோல் விடுத்த பொழுது அதை கேட்ட எல்லா மக்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய எழுப்புதல், எழுச்சி உண்டானது. அந்த எழுச்சியை பார்த்தவர்கள் வேகமாக எல்லோரும் இணைந்து ஒன்று சேர்ந்து கரங்கோர்த்து நாங்களும் வருகிறோம் என்று சொல்லி ஒப்புக்கொண்டு அவர்கள் வர ஆரம்பித்தார்கள். அப்பொழுது இவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்த 3 பேர் சொல்லப்படுகிறது. ஒருவன் சன்பல்லாத்து, இன்னொருவன் தொபியா, இன்னொருவன் கேஷேம் என்று சொல்லப்படுகிறது. சன்பல்லாத் என்றால் கர்த்தர் நல்லவர் என்று ஒரு அர்த்தமாக இருக்கிறது. தொபியா என்று சொன்னால் யூதேய கிழக்கு தேசத்திற்கு அதிகாரியாக அவன் இருந்தான். அதே போல் கேஷோம் என்று சொன்னால் அவன் அரேபிய மக்கள் குழுவிற்கு ஒரு தலைவனாக, ஒரு சிற்றரசனாக இருந்தான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த 3 பேரும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்பினார்கள். 3 பேரும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்பி நெகேமியாவையும் அவனுடைய கூட்டத்தாரையும் பார்த்து நிந்தித்து பரியாசம் பண்ணினார்கள், வெட்கப்பட வைத்தார்கள், அவரை தோல்வியுற பண்ணினார்கள், அவருடைய செய்கைகளை பார்த்து நிந்தித்தார்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். நிந்திக்கிறதான ஒரு சூழ்நிலை, நிந்தனை, பரியாசம் பண்ணுகிறது. சங்கீதம் 1 வாசிக்கிறோம், பரியாசம் பண்ணுற இடத்துல பரியாசக்கார இடத்துல உட்காராமலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரியாசக்காரன் உட்கார இடத்துல நமக்கு வேலை கிடையாது. ஆனால் இங்கே எதிரிகளாக இருந்தவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். எதிரிகளின் சூழ்ச்சிக்கு நெகேமியா இரைபடுவான் என்று சொல்லி யோசித்தார்கள். ஆனால் நெகேமியாவோ மிக தைரியமாக நின்று அவர்களை விட்டு விலகி அவன் மிகப்பெரிய சாதனையாளனாக மாறினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே ராஜாவுக்கு விரோதமாக களம் பண்ணுகிறார்களே என்று சொல்லி அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாக செயல்படுகிறீர்கள் என்று சொல்லி நிந்தித்தார்கள். அப்படி வருகிற பொழுது, எதிராக வருகிற பொழுது அவர்களை என் தேவனுடைய கரம் என் மேல் இருக்கிறது என்று நெகேமியா சொல்லி அவர்களை விரட்டி அடித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் கொடிபிடிப்பார் என்ற வார்த்தையின் வழியாக இங்கே இவர்களுக்கு எதிராக தேவன் யுத்தம் பண்ணினார். இவர்கள் ஜெயிக்கும்படியாக காரியம் நடைபெற்றது. ஒரு கையில் செங்கல்லும் இன்னொரு கையில் ஆயுதம் வைத்திருந்தார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியமான ஒரு வேலையாட்களை, ஒரு பக்தியுள்ள வேலையாட்களை, ஒரு தைரியமுள்ள வேலையாட்களை நெகேமியா கொண்டிருந்தான். விட்டு ஓடிடுச்சில்லை, விட்டு ஓடிடலை, வந்து விரட்டின உடனே மிரட்டின உடனே விட்டு ஓடிடலை, மாறாக நின்று ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினார்கள். நின்று ஜெயிக்கும்படியாக அவர்கள் எத்தனம் கொண்டார்கள். ஆகவே தான் நின்றார்கள். அதுக்கு மேலே வாசிக்கிறோம், குடும்பம் குடும்பமாக வந்து இவனுக்கு உதவி செய்தார்கள். குடும்பம் குடும்பமாக வந்து நெகேமியாவுக்கு உதவி செய்யும்படியாக மக்கள் வந்தார்கள். ஆகவே எல்லோரும் இணைந்துதான் தேவராஜ்யத்தை கட்ட முடிந்தது. எதிரிகளுடைய சூழ்ச்சி நெகேமியாவை அழைத்தார்கள், வாங்க என்று சொல்லி தனியாக அழைக்கிறாங்க. ஆனால் நெகேமியா போகலை. மாறாக இந்த பெரிய வேலை இருக்கிறது, அந்த வேலை செய்ய வேண்டிய எனக்கு டைம் இல்லை உங்களை பார்க்குறதுக்கெல்லாம்னு சொல்லி நெகேமியா ஒதுங்கி கொண்டான். எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து நெகேமியாவை கர்த்தர் விலக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நெகேமியா கர்த்தர் வேறுபடுத்தினார், நெகேமியா கர்த்தர் விலக்கினார், விலக்கி அவனை ஒரு செப்பரேட்டாக பண்ணார். நீ தனியாக வந்துடு என்று சொல்லி ஒதுக்கி கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தான் அவரால் ஜெயிக்க முடிந்தது. நெகேமியா என்ற ஒரு நபர் அல்ல, நெகேமியோடு கூட அந்த தேசமே கூட இருந்தது. நெகேமியா என்பவன் ஒரு சாதாரண நபர் அல்ல, அவனோடு கூட வேலை செய்வதற்கான கூட்டம் எழும்பி நின்றது என்று சொல்லி பார்க்கிறோம். எதிரிகள் வந்தார்கள், ஆனாலும் நெகேமியா சோர்ந்து போகவில்லை, பயந்து போகவில்லை. எதிரிகள் வந்தார்கள், ஜனங்கள் பயந்து போகவில்லை, சோர்ந்து போகவில்லை. அவர் உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தார். தைரியமாக இருங்க, நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறாரு, அவர் சொன்ன தரிசனம், அவர் மனதில் ஒரு காரியம் போட்டிருக்காரு, அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவர் நம்மோடு கூட தான் இருப்பார் என்று சொல்லி தைரியப்படுத்திக் கொண்டே இருந்தான். ஆக என்னுடைய ஊழியத்தில் எதிரிகள் வரலாம், எதிரி சூழ்ச்சி செய்யலாம், ஆனாலும் கர்த்தருடைய சித்தம் மாத்திரமே நிறைவேறும், நடந்து முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக கர்த்தருடைய சித்தம் வாழ்க்கை நிறைவேறும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தம் வாழ்க்கை நிறைவேறும்படியாக நாம் முன்னேறி செல்ல வேண்டும். எதிரிகளின் சூழ்ச்சிக்கு நாம் ஒரு நாளும் இரையாகிவிடக்கூடாது. எதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்மளை பலவீனப்படுத்தி வீழ்த்த நினைப்பான். ஆனால் நாமோ மிக தைரியமாக ஜாக்கிரதையாக இருந்து முன்னேறி செல்கிற பொழுது தேவன் நம்மோடு கூட வந்து எதிரிகளுக்கு முன்பதாக எதிரியை ஜெயம் பெறத்தக்கதான கிருபைகளை நமக்கு செய்வார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் எங்களுக்கு நேராக கொடி பிடித்து எதிரியை வீழ்த்துகிற தேவனாக நீர் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எங்களுக்கு ஊழியத்துக்கு விரோதமாக, எங்களுக்கு விரோதமாக சாத்தான் என்ன சூழ்ச்சி செய்தாலும் அவனை எதிர்த்து ஜெயிக்க வேண்டிய கிருபைகளை தந்தருள்வீராக. உங்களுடைய கரத்தில் தாழ்த்து பொறுப்படுத்திக் இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.